வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 11ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். திருகோணமலை போதுராஜராமையில் புத்தர் சிலையை பிரதிஷ்டை செய்ய முற்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பிக்குகள் உள்ளிட்ட 10 பேரையும் உடனடியாக விடுவிக்க கோரி விகாரபதியொருவர் ஜனாதிபதிக்கு அவசர கடிதம் எழுதியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் அண்மையில் ஏற்பட்ட பதற்றமான சூழ்நிலையை அடுத்து பிக்குகள் உட்பட 10 பேர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கோட்டே ஸ்ரீ கல்யாணி சாமசிறி தர்மா மகா சங்க சபையின் விகாரபதி இத்தேபான தமலங்கார தேரர் தனது கடும் கவலையை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில், பண்டைய மன்னர்களால் உயிரை கொடுத்து பாதுகாக்கப்பட்ட மற்றும் சாசனத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட புண்ணிய பூமியிலேயே பிக்குகள் புத்தர் சிலையை நிறுவியதாக சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அவர்கள் சிலையை வைக்க சென்றமைக்காகவே தாக்குதலுக்கு உள்ளானார்களே தவிர வேறு எந்த குற்ற செயல்களிலும் ஈடுபடவில்லை என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அவர்களின் தற்போதைய நிலையை கருத்தில் கொண்டு மனிதாபிமான அடிப்படையில் அவர்களை உடனடியாக விடுவிக்க ஜனாதிபதி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினர் இனவாத பசியுடன் இருப்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். எனினும் அரசாங்கம் ஒருபோதும் இதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்காற்றி வரும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP+ வரிச்சலுகையை தற்போதைய கால எல்லை நிறைவடைந்த பின்னர் மீள பெற்றுக்கொள்வதில் இலங்கை கொண்டுள்ள ஆர்வத்தை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வருகை தந்துள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்தியத்திற்கான பதில் முகாமைத்துவ பணிப்பாளர் பபுலா பம்பலோனி தலைமையிலான உயர்மட்ட குழுவினரை சந்தித்த போது அவர் இதனை தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குதல், இணையவழி பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வருதல் மற்றும் காணாமல் போனவர் அலுவலகம் உள்ளிட்ட சுயாதீன நிறுவனங்களை வலுப்படுத்துவதன் ஊடாக நல்லிணக்கத்தை முன்னெடுத்தல் போன்ற அரசின் சட்ட சீர்திருத்தங்கள் குறித்து அமைச்சர் விவரங்களை முன்வைத்தார். மேலும் டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பாதிப்புகள் மற்றும் அதிலிருந்து மீள்வதற்கான இலங்கையின் முயற்சிகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதுடனும் இக்கட்டான காலப்பகுதியில் ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கிய ஆதரவிற்கு அமைச்சர் தனது நன்றியையும் தெரிவித்தார். இருதரப்பு விவகாரங்களுக்கு அப்பால் உலகளவிய அரசியல் பொருளாதார மாற்றங்கள் மற்றும் பிராந்திய சவால்கள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனம் மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட சர்வதேச பொறிமுறைகளுக்கு மதிப்பளித்து பரஸ்பர மரியாதை மற்றும் பகிரப்பட்ட விழுமியங்களின் அடிப்படையில் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவை மேலும் வலுப்படுத்த இரு தரப்பும் இதன்போது இணக்கம் தெரிவித்துள்ளன. இதேவேளை இலங்கைக்கு வழங்கப்பட்டு வரும் GSP plus வரி சலுகையை தொடர்ந்தும் வழங்குவதற்கான தகுதிகளை மதிப்பீடு செய்வதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்த உயர்மட்ட தூதுக்குழு இலங்கையை வந்தடைந்துள்ளது. எதிர்வரும் வியாழக்கிழமை ஆரம்பமாக உள்ள இலங்கை ஐரோப்பிய ஒன்றிய கூட்டு ஆலோசனை குழுவின் 27வது கூட்டத்தொடருக்கு முன்னதாக இந்த மதிப்பீட்டு செயல்முறை முன்னெடுக்கப்படுகின்றது இங்கே குறிப்பிடத்தக்கது. கடற்தொழிலாளர்கள் முன்னெடுத்து வரும் சத்தியாகிரக போராட்டம் காரணமாக சந்தையில் மீன்களின் விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உளவு இயந்திரங்களில் பொருத்தப்பட்ட விஞ்ச் இயந்திரங்களை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் கரைவலை மீன்பிடி தொழிலுக்கு அரசாங்கம் விதித்துள்ள தடையை நீக்க கோரி கடந்த 8 நாட்களாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இந்நிலையில் சந்தைக்கு வரும் மீன்களின் அளவு குறைவடைந்துள்ளதாக விற்பனையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன் விளைவாக மீன்களின் மொத்த மற்றும் சில்லறை விலைகள் ஓரளவு உயர்ந்துள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அதற்கு அமைய பேலியகொடை மீன் சந்தையில் தோரா மீன் 3600 ரூபாவுக்கும் பாறை மீன் 3000 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹெலவெல்ல மீன் 2700 ரூபாவுக்கும், பழையா மீன் 2000 ரூபாவுக்கும், லின்னா மீன் 900 ரூபாவுக்கும், சாலை மீன் 700 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடற்தொழிலாளர்களின் இந்த போராட்டம் தொடர்ந்தும் நீடித்தால் எதிர்வரும் நாட்களில் மீன்களின் விலைகள் மேலும் அதிகரிக்க கூடும் எனவும் சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயல்பாட்டின் மத்திய மாகாண நிகழ்ச்சி திட்டம் ஜனாதிபதி தலைமையில் இன்றைய தினம் 2:30 நுவரெலியா நகரில் நடைபெறவுள்ளது. மலையக மக்கள் எதிர்நோக்கும் பிரதான சமூக பிரச்சினைகளில் ஒன்றாக கருதப்படும் போதைப்பொருள் அச்சுறுத்தலிலிருந்து அந்த மக்களை விடுவித்து சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக அவர்களை உயர்த்துவதே இத்திட்டத்தின் பிரதான நோக்கமாகும். அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்த ஒரு விரிவான விழிப்புணர்வு பொறிமுறையின் ஊடாக இந்த இலக்கை அடைய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் போது போதைப்பொருள் தொடர்பான சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் அதிக பங்களிப்பை வழங்கிய 62 காவல்துறை உத்தியோகத்தர்களை கௌரவிக்கும் நிகழ்வும் இடம்பெற உள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
விசேட தேவை உடையவர்கள் இலகுவாக பயன்படுத்தக்கூடிய வசதிகளுடன் கூடிய 10 புதிய நவீன பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை பயன்படுத்தி இதற்கான முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதற்கு அமைய 10 பேருந்துகளை கொள்வனவு செய்வதற்கான நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதுடனும் எதிர்வரும் 15ஆம் தேதி குறித்த பேருந்துகள் நாட்டை வந்தடைய உள்ளன. இந்த புதிய பேருந்துகளில் விசேட தேவையுடையோர் மற்றும் முதியவர்கள் இலகுவாக ஏறி இறங்கும் வசதிக்காக தாழ்வான மிதிப்பலகை மற்றும் முழுமையான குளிரூட்டப்பட்ட வசதி, டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. எனினும் இந்த பேருந்துகளை இயக்குவதற்கும் பராமரிப்பதற்கும் தேவையான பௌதீக மற்றும் டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்க இலங்கை போக்குவரத்து சபைக்கு இயலுமை இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை போக்குவரத்து சபையின் கீழ் ஸ்தாபிக்கப்பட்ட லங்கா மெட்ரோ டிரான்சிட் என்ற தனியார் நிறுவனத்திடம் இந்த 10 பேருந்துகளையும் ஒப்படைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சென்னை துறைமுகம் தொகுதிக்கு உட்பட்ட பூக்கடை பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தினர் பொதுமக்களிடம் கள ஆய்வில் ஈடுபட்ட போது திமுகவினருக்கும் அவர்களுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. அனுமதியின்றி பிரவேசித்ததாக கூறி திமுகவினர் தடுத்ததால் இரு தரப்பினருக்கும் இடையே கைகலப்பு உருவானது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து பெரும் மோதலை தவிர்த்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த மோதலில் 4 மாத கர்ப்பிணி உட்பட தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் இருவர் பலத்த காயமடைந்து அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 4 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய், கள ஆய்வில் ஈடுபட்ட தம் கழகத்தினர் மீது ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்கள் அராஜக தாக்குதலை நடத்தி இருப்பது கடும் கண்டனத்துக்குரியது என தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழக வெற்றி கழகத்தின் செல்வாக்கை கண்டு பயந்து ஜனநாயகத்தின் குரல் வளையை திமுக நெரிப்பதாகவும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் இதற்கு தக்க பாடம் புகட்டுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் ஜோர்ஜியா மாகாணத்தில் சிறிய ரக விமானம் ஒன்று தொழில்நுட்ப கோளாறு காரணமாக போக்குவரத்து நெரிசல் மிக்க வீதியொன்றில் அவசரமாக தரையிறங்கியது. இந்த சம்பவத்தில் பல வாகனங்கள் சேதம் அடைந்ததுடனும் பொதுமக்கள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜோர்ஜியா மாகாணத்தின் ஹேன்ஸ்வில் பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சிறிய ரக விமானம் ஒன்றின் என்ஜினில் திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அதனை திட்டமிட்டபடி விமான நிலையத்தில் தரையிறக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து விமானி விமானத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்து அருகே இருந்த போக்குவரத்து நெரிசல் மிக்க பிரதான வீதி ஒன்றில் அவசரமாக தரையிறக்கியுள்ளார். வீதியில் தரையிறங்கிய போது கட்டுப்பாட்டை இழந்த விமானம் அங்கிருந்த பல வாகனங்கள் மீது மோதியது. இதில் வாகனங்களில் பயணித்த பலர் படுகாயமடைந்ததாகவும் தரை இறங்கிய இடத்திற்கு விரைந்த காவல்துறை அதிகாரிகள் சம்பவத்தை உறுதிப்படுத்தினர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. சம்பவம் குறித்து காணொலிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் முன்னெடுத்து வருவதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் மூலப்பொருட்களை கொண்டு உற்பத்தி செய்யப்படும் பங்களாதேஷ் ஆடை மற்றும் ஆபரண பொருட்களுக்கு வரி விலக்கு அளிப்பதற்கான புதிய ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் பொருட்களுக்கான இறக்குமதி வரியை அமெரிக்கா 20லிருந்து 19ஆக குறைத்துள்ளது. இதன் மூலம் பிராந்திய போட்டியாளரான இந்தியாவிற்கு இணையான 18% நிலையை பங்களாதேஷ் எட்டியுள்ளது. இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவை வலுப்படுத்துவதோடு ஒருவருக்கொருவர் சந்தையை அணுகுவதற்கும் முன்னெப்போதும் இல்லாத வாய்ப்பை வழங்கும் என்றும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உலகளவிய வர்த்தக பங்குகளின் மீது விதித்த கடுமையான வரி கொள்கைகளை தொடர்ந்து வாஷிங்டனுடன் பங்களாதேஷ் நடத்திய நீண்ட பேச்சுவார்த்தைகளின் முடிவாக இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. அமெரிக்கா பருத்தி மற்றும் செயற்கை இழை ஆபரணங்களை கொண்டு தயாரிக்கப்படும் குறிப்பிட்ட ஆடை வகைகளுக்கு அமெரிக்கா முழு வரி விலக்கை அளிக்கும். இதற்கு பதிலாக அமெரிக்கா விவசாய மற்றும் கைத்தொழில் பொருட்களுக்கு பங்களாதேஷ் தனது சந்தையை திறந்துவிடும். குறிப்பாக அமெரிக்கா இரசாயனங்கள், மருத்துவ உபகரணங்கள், வாகன பாகங்கள், சோயா பொருட்கள் மற்றும் இறைச்சி வகைகளுக்கு பங்களாதேஷ் முன்னுரிமை அளிக்கும். அமெரிக்காவின் உணவு, மருந்து, வாகன பாதுகாப்பு மற்றும் புகை உமிழ்வு வசதிகளை பங்களாதேஷ் அங்கீகரிக்கும். இதனால் அமெரிக்கா பொருட்கள் பங்களாதேஷ் சந்தைக்குள் நுழைவது எளிதாகும். சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தொழிலாளர் உரிமைகளை பேணுதல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் அமெரிக்காவின் விவசாயம், விமானம் மற்றும் எரிசக்தி பொருட்களை கொள்முதல் செய்தல் போன்ற நிபந்தனைகளுக்கும் பங்களாதேஷ் உடன்பட்டுள்ளது. பங்களாதேஷ் மொத்த ஏற்றுமதி வருமானத்தில் 80% அதிகமான பங்கினை ஆடை தொழில்துறையிலேயே வகிக்கிறது. சுமார் 4 மில்லியன் தொழிலாளர்கள் இத்துறையில் பணியாற்றி வருகின்றனர். சீனாவுக்கு அடுத்தபடியாக உலகின் இரண்டாவது பெரிய ஆடை ஏற்றுமதியாளராக பங்களாதேஷ் திகழ்கிறது. 2024 ஷேக் ஹசீனாவின் வெளியேற்றத்தை தொடர்ந்து இடைக்கால அரசாங்கத்தின் கீழ் உள்ள பங்களாதேஷ் எதிர்வரும் வியாழக்கிழமை பொது தேர்தலை சந்திக்க உள்ள நிலையில் இந்த ஒப்பந்தம் முக்கியத்துவம் பெறுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் வந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.